எம்மோடு இணைந்து இறை வார்த்தையை கேட்டு பயன் பெற உங்களை ஆண்டுடைய பெயரால் அன்போடு அழைக்கின்றோம். பொதுக்காலம் 18ஆம் வாரம் வெள்ளிக்கிழமை இரண்டாம் ஆண்டுக்குரிய இறை வார்த்தையானது நாகூம் இறைவாக்கினருடைய நூலிலிருந்து இன்றைக்கு தரப்பட்டிருக்கிறது.
இரத்தக்கரை படிந்த நகருக்கு ஐயோ கேடு. இறைவாக்கினர் நாகும் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறைவசனம் 15, மேலும் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், மேலும் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 3, தொடர்ந்து 6 முதல் 7 முடிய உள்ள இறைவசனங்கள். வெற்றி வெற்றி என்று முழங்கி நற்செய்தி அறிவிப்பவனின் கால்கள் மலைகளின் மேல் தென்படுகின்றன. யூதாவே, உன் திருவிழாக்களை கொண்டாடு, உன் பொருத்தனைகளை நிறைவேற்று. ஏனெனில் தீயவன் உன் நடுவில் இனி வரவே மாட்டான், அவன் முற்றிலும் அழிந்து விட்டான். இஸ்ரேலின் மேன்மை போலவே யாக்கோபின் மேன்மையை ஆண்டவர் மீண்டும் நிலைநாட்டுகின்றார். கொள்ளைக்காரர்கள் அவர்களை கொள்ளை அடித்தனர், அவர்களின் திராட்சை கொடிகளையும் அழித்து போட்டனர். இரத்த கரை படிந்த நகருக்கு ஐயோ கேடு! அங்கு நிறைந்திருப்பது எல்லாம் பொய்களும் கொள்ளை பொருளுமே. சூறையாடலுக்கு முடிவே இல்லை. சாட்டை அடிகளின் ஓசை, சக்கரங்களின் கிரீச்சிடும் ஒலி, தாவி பாயும் புரவிகள், உருண்டோடும் தேர்கள், குதிரை வீரர்கள் பாய்ந்து தாக்குகின்றனர். வாள் மின்னுகின்றது, ஈட்டி பளபளக்கின்றது. வெட்டுண்டவர்கள் கூட்டமாய் கிடக்கின்றனர், பிணங்கள் குவிந்து கிடக்கின்றன. செத்தவர்களுக்கு கணக்கே இல்லை. அந்த பிணங்கள் மேல் மனிதர் இடறி விழுகின்றனர். அருவருப்பானவற்றை உன் மீது எறிவேன், உன்னை இகழ்ச்சியுடன் நடத்தி பகடிப்பொருள் ஆக்குவேன். உன்னை நோக்குவோர் எல்லாரும் உன்னிடமிருந்து பின்வாங்கி, நினிவே பாழாய் போனது, அவளுக்காக புலம்புவோர் யாரேனும் உண்டோ என்று சொல்வார்கள். உன்னை தேற்றுவோரே எங்கே தேடுவேன்? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. இணைச்சட்ட நூல் 32. கொல்பவரும் நானே, உயிர் அளிப்பவரும் நானே.
கொல்பவரும் நானே, உயிரளிப்பவரும் நானே.
கொல்பவரும் நானே, உயிர் அளிப்பவரும் நானே.
கொல்பவரும் நானே, உயிர் அளிப்பவரும் நானே.
கொல்பவரும் நானே, உயிரளிப்பவரும் நானே.
கொல்பவரும் நானே, உயிர் அளிப்பவரும் நானே.
அவர்களது அழிவு நாள் அண்மையில் உள்ளது. அவர்களுக்கு வரப்போகும் கொடுமைகள் தீவிரமாகின்றன.
ஆண்டவரே, அவர் மக்களுக்கு தீர்ப்பிடுவார். அவர் தம் ஊழியர்களுக்காக அவர் மனம் இறங்கிடுவார்.
கொல்பவரும் நானே, உயிரளிப்பவரும் நானே.
கொல்பவரும் நானே, உயிரளிப்பவரும் நானே.
நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 16ஆம் பிரிவு, பிரிவு 16 24 28 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். மாறாக என் பொருட்டு தம்மையே அழித்துக் கொள்கிற எவரும் வாழ்வடைவர். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? மானிட மகன் தம் தந்தையின் மாட்சியோடு தம் வானதூதர்களோடு வரப்போகின்றார். அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்கு ஏற்ப கைமாறு அளிப்பார். நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன், இங்கே இருப்பவருள் சிலர் மானிட மகனது ஆட்சி வருவதை காண்பதற்கு முன் சாக மாட்டார் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவருடைய நல்ல அற்புதமான வாக்கு நமக்கு மிக அழகான ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கின்றது. ஒன்று, அவர் கூறுகின்ற செய்தி, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று கூறுகின்றார். அதனோடு கூட கூறுகின்றார், என் பொருட்டு தம் உயிரை யார் கொடுக்கின்றார்களோ அவர்கள் வாழ்வு பெறுவார்கள் என்று கூறுகின்றார். அடுத்ததாக நாம் பார்க்கின்றோம், உலகம் முழுவதையுமே ஆதாயமாக்கி கொண்டாலும் வாழ்வை ஒருவர் இழப்பாரெனில் அவருக்கு என்ன பயன் கிடைக்கும் என்று கேட்டு பார்க்க அழைக்கின்றார். இறுதியாக மிக அழகாக அவருடைய வாக்கு நமக்கு சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு செயல்களுக்கு ஏற்ப ஆண்டவர் கைமாறு செய்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தன்னலம் துறந்து சிலுவையை தூக்கி கொண்டு பின்பற்ற வேண்டும் என்பது ஆண்டவருடைய மேலான வாழ்க்கையை பாடமாக அமைந்திருக்கிறது. தன்னலம் துறந்து. இன்றைக்கு சிலுவை என்பது வாழ்விலே நம்மோடு ஒன்றிணைந்து விட்ட ஒன்று. அந்த சிலுவை இல்லாமல் நமக்கு மீட்பு இல்லை என்பதுதான் உண்மை. எனவே அந்த சிலுவையை நாம் துறக்க வேண்டும். அந்த சிலுவையை நாம் ஒழித்து விட வேண்டும் என்று நாம் நினைக்காமல், அந்த சிலுவையை நாம் தூக்கி கொண்டு செல்வதனால் எனக்கு மீட்பு உண்டு என்கின்ற அந்த ஆழமான ஒரு கருத்தை நாம் உணர்ந்து கொள்வது நல்லது. அதனால்தான் தன்னலம் துறந்து எனக்கு இது பாரமாக இருக்கிறதே என்று நினைக்காமல், அல்லது எனக்கு எதற்கு இந்த சிலுவை என்று கேட்டு பார்க்காமல், எந்த சிலுவையாக இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டு, அது ஒருவேளை நம்முடைய நோயாக, பேயாக, அல்லது குடும்பத்தினுடைய பாரமாக எதுவாக இருக்கலாம், அதை நாம் மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு பயணப்பட முற்படுகின்ற பொழுது ஆண்டவருடைய ஆசீரை நாம் பெறுகின்றோம். ஏனென்றால் வாழ்வு வேண்டும் என்று சொன்னால் உலகத்தை ஆதாயமாக்கி கொள்ள வேண்டும் என்று கருதாமல் ஆண்டவரை நாம் ஆதாயமாக்கி கொள்ள நினைக்க வேண்டும். அப்படி ஆண்டவரை ஆதாயமாக்கி கொண்டவர்கள்தான் வாழ்ந்திருக்கின்றார்களே ஒழிய, உலகத்தை ஆதாயமாக்கி கொண்டோம் என்று நினைத்தவர்கள் எல்லாருமே கண்மூடி கண் திறப்பதற்குள் அவர்களது வாழ்வு கண்மூடி போய்விட்டது என்பதுதான் உண்மையும் கூட. எனவே நம்முடைய வாழ்விலும் இத்தகைய நல்ல ஆழமான ஒரு சிந்தனையை பெற்றுக்கொண்டு வாழ்விலே நமக்கு எத்தகைய சிலுவைகள் இருந்தாலும் அதனை இறைவா நன்றி என்று சொல்லி, நீர் என்னோடு இருக்க நான் எதற்கு அஞ்ச வேண்டும் என்கின்ற அந்த மன உணர்வுகளோடு எல்லாவற்றையும் செய்பவர் நீராகவே இருக்கின்றீர். கொல்பவரும் நீரே, உயிர் அளிப்பவரும் நீரே, காயப்படுத்துகின்றவரும் நீரே, குணமாக்குகின்றவரும் நீரே. எனவே எல்லாமுமாக இருக்கின்ற உம்மால் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகின்றீரோ அதனை நான் பெற்றுக்கொள்ள எனக்கு ஞான அறிவு தாரும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம், இறையருள் பெறுவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய நாமம் என்றென்றும் போற்றப் பெறுவதாக. ஆமென்.